அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி விஸ்வாவசு ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டுக்கான துலாம் ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு என்று பார்க்கலாம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறது. அஷ்டம குரு, இது உகந்த இடமல்ல, அஷ்டம குரு ஸ்தானமாகும். திருமண ஏற்பாடு தற்சமயம் தடைப்படும். குழந்தை பேறு சிலருக்கு கிடைக்காது. மாமன் மச்சான் வகையில் வீண் கலகம் உண்டாகும். பணத்திற்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும். செய்யும் உத்தியோகத்தில் அதிகமான போட்டி பொறாமை இருக்கும். குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது மே பதினோராம் தேதி மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது ஒன்பதாம் இடமாகும். அது நல்ல இடம், பாக்கியஸ்தானமாகும். அப்பொழுது அந்த காலகட்டத்தில் நிலுவையில் உள்ள சொத்து பிரச்சனை யாவும் ஒரு முடிவுக்கு வரும். பாகப்பிரிவினை சுமூகமான முறையில் முடியும். பூர்வீக சொத்தை நல்ல லாபத்திற்கு விற்று குறைந்த விலைக்கு ஒரு சொத்து வாங்க வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்ல இடம் என்று சொல்ல முடியாது. ரோக ருணச்சத்ருஸ்தான காலமாகும். புதியதாக கடன் பிரச்சனை உருவாகும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நாணயமாக நடக்க போராட வேண்டியிருக்கும். ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அன்று நாளன்று கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ஐந்தாம் இடம். இது நல்ல இடம்தான், உகந்த இடம் என்று சொல்லலாம். பூர்வீக புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலும். வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அதே நாளன்று, அதாவது சித்திரை பதிமூணு ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்றுதான் கேது பகவானும் சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது பதினோராம் இடமாகும், லாபஸ்தானம். இது நல்ல சிறந்த உகந்த இடமாகும். நஞ்சை புஞ்சை நிலங்களில் லாபம் கிடைக்கும். சிலருக்கு வீரதீர செயல்களால் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. பழைய பாக்கிகள் எல்லாம் தற்சமயம் வசூலாகும். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். சரி, இனி இந்த துலாம் ராசிக்கான பரிகாரங்களை பார்க்கலாம். பிரதி திங்கட்கிழமை அன்று ராகு காலத்தில் சிவனுக்கு ருத்ராபிஷேகம், வடைமாலை சாற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். திங்கட்கிழமை ராகு காலம் என்றால் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யவும், காக்கைகளுக்கு வெள்ளை சாதம் வைக்கவும், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை சனிக்கிழமைகளில் தரிசித்து இரண்டு நெய்தீபம் ஏற்றி வழிபட்டு வரவும்.
காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி என்று வழிபடவும். நீங்கள் நாய்கள் வளர்த்தால் பரவாயில்லை, அதற்கு எப்படியும் உணவு கொடுப்பீர்கள். அப்படி இல்லை என்றால் தெருநாய்களுக்கு தினமும் ஏதாவது பிஸ்கட் அல்லது சாதம், தயிர் சாதம் அப்படி கொடுத்து அதற்கு உணவு அளித்து வரும்பொழுது அந்த காலபைரவர் தோஷம் விலகும். இதையெல்லாம் நீங்கள் செய்து வரும்போது உங்களுக்கு எழுபத்து ஐந்து சதவீத நற்பலன்கள் உண்ட உண்டாகும். இதுவரை நம்முடைய vetrivel jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள்.